ஒரு நடிகர் என் படத்தை மட்டும் வந்து பாருங்க, ரசிகர் மன்றம்லாம் தேவையில்லை, உங்க குழந்தைங்க பிள்ளைகளை நல்ல மாதிரியா பார்த்துக்குங்க, அதுவே போதும், அதுதான் எனக்கு பெருமை என்று சொல்லி ரசிகர் மன்றத்தை கலைத்து விட்டு துபாயில நடந்த கார் ரேஸ்ல கலந்து கொண்டு பிரைஸ் அடிச்சு இந்தியாவுக்கே பெருமை சேர்த்தார். அவர்தான் நடிகர் அஜித் குமார்.
Great to see the Red Ant team up here as well. The Redont family, great supporters of this championship. Alex and Gillian doing the business.
இன்னொரு நடிகர் இருக்கிறார். அவரு இந்த ரசிகர்களை தற்குறியாகவே வைத்துக்கொண்டு அவங்கள அரசியல் படுத்தாம கரூர் கூட்டத்துல கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி நாற்பது பேரை காவு வாங்கி தமிழ்நாடே தலை குனிந்து, ஏன் இந்தியாவே தலை குனிந்து அவமானத்தை ஏற்படுத்தினார். அந்த நடிகர் யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
இன்னும் ஆறே மாசம்தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும், அதிகாரம் கை மாறும், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும்.